ஸ்ரீ கணேச சாரதா குருப்யோ நமஹ. பக்தி பக்தி என்று எல்லோரும் கோவிலுக்கு சென்று வணங்கி வருவது இயல்பு. இருப்பினும் இந்த பக்தி என்பது நவவிதமாக, 9 விதமாக உண்டு என்று சாஸ்திரம். அதில் குறிப்பாக ராமாயணத்தில் சொல்லுகிறார்கள். பொதுவாக எது பக்தி என்று கேள்விக்கு ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம். விஷ்ணுவை அல்லது பெருமாளை கடவுளாக எடுத்துக்கொண்டு அல்லது மகாத்மாவாக எடுத்துக்கொண்டு புண்ணிய புருஷனாக எடுத்துக்கொண்டு அவரின் கதையை கேட்பது, அவரின் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவது, அவரின் செயலை ஸ்மரணம் பண்ணுகிறது, அவரை நோக்கி அவருக்கு தேவையான பாத சேவை பண்ணுகிறது, அவரை நோக்கி அர்ச்சனை பண்ணுகிறது, அவரை வந்திக்கிறது, அவருக்கு தாசனாக தன்னை அர்ப்பித்து கொள்வது, அவரையே தன் சகாவாக எடுத்துக்கொள்வது, தன்னோட ஆத்மாவை தன் உயிர் நண்பராகிய அந்த பெருமாளுக்கே அர்ப்பணம் செய்வது என்று சொல்கிறார்கள். இதில் ராமாயணத்தில் பார்த்ததுன்னா ஸ்ரவணம். ஸ்ரவணம் என்றால் கேட்புதல், அந்த பரமாத்மாவின் நாமத்தை கேட்பல். அது ராம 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 ராமா, இந்த ராமநாமத்தை எங்கெங்கே கேட்கின்றதோ, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் என்று கூறுவோம். ஹனுமான் அந்த ராமநாமத்தை கேட்பதில் சந்தோஷமடைந்தார், அந்த பக்தியை காட்டினார். வால்மீகி அந்த ராமச்சரிதத்தை கீர்த்தனம் செய்தார்.
சீதை எப்போதும் ராமநாமத்தையே ஸ்மரணம் செய்தாள். பரதன் ராம பாதுகையை ஏற்றுக்கொண்டு ராமபாத சேவனம் செய்தார். சபரி அந்த ராமருக்கு அர்ச்சனை செய்தார். விபீஷணன் அந்த ராம சரணாரவிந்தத்தில் வந்தனம் செய்தார். லக்ஷ்மண பெருமாள் தாசனாக தன்னையே ராமருக்கு அர்ப்பணித்தார். சுக்ரீவன் சகாவாக நட்பு கொண்டாடினார். ஜடாயு தன்னோட ஆத்மாவையே, தன் ஜீவனையே அந்த பெருமாளுக்காக அர்ப்பணித்தார். இதுவே நவவித பக்தியின் உத்தமமான உதாகரணம். நாமும் முடிந்த அளவுக்கு இது போன்ற நவவிதமான பக்திகளில் ஏதேனும் ஒன்றில் பெருமாளை நோக்கி, சிவபெருமானை நோக்கி, அம்பாளை நோக்கி, அதாவது குல தெய்வங்களை நோக்கி ஈடுபடுமேயானால் கண்டிப்பாக நமக்கும் சொர்க்கம் உண்டு, மோட்சம் உண்டு. எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எனது யூடியூப் சேனல் S4 சாஸ்திராவை எல்லோருக்கும் பகிர்ந்து நீங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.